ஒரு மன நிம்மதி உள்ள மனிதர்கள் வாழக்கூடிய நாடுகள்னு ஒரு பத்து சொல்றாங்க. அந்த பத்து பின்லாந்து, நார்வே இந்த மாதிரி. அங்க இருக்கக்கூடிய ஒற்றுமை என்ன அப்படின்னா கடவுள் மறுப்பாளர்கள் அதிகம், அடுத்தது விவாகரத்துகள் அதிகம். ஆனா tamil cinema ல பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு தம்பதி அப்படின்னாலே அவங்க விவாகரத்தே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் வருது. அது வந்து யதார்த்த மனநிலைக்கும் ஒரு பெண்ணுரிமைக்கும் எதிரான ஒரு மனப்போக்கா, அது எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒட்டுமொத்தமா கேட்கிறேன், உங்க படத்துக்கு கேட்கிறேன். அப்படி இல்லாம இயல்பான ஒரு விஷயத்தை கொண்டு வந்தா என்ன?
சார் முதல்ல நீங்கள் ஒட்டுமொத்தமாக கேட்கலாம், நாங்கள் எங்கள் படத்தில் தான் பதில் சொல்ல முடியும். இந்த படத்தில் நாங்கள் வந்து டிவோர்ஸ் பண்ணக்கூடாதுன்னு பேசுறோம். நாங்கள் ஒரு கதாபாத்திரத்தை எடுத்து அதுக்குள்ளே இருக்கிற இஷ்யூ தான் ஹேண்டில் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த சுச்சுவேஷன் வரும்போது என்னவா இருக்கு, என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லியிருக்க மொழியை. அப்புறம் இது வந்து நாங்கள் பெண் சுதந்திரத்துக்கு அகேன்ஸ்ட் எல்லாம் நாங்கள் செய்யவே இல்லை. அது ஒரு தனிப்பட்ட சுதந்திரம் தான் ஒழிய அதை பற்றி நாங்கள் கமெண்ட் பண்ணோம். நாங்கள் எப்பவுமே ஒரு ரெண்டு ஒரு ஒரு கதை சொல்லும்போது அந்த கதாபாத்திரம் போது அந்த கதாபாத்திரம் அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க அதை பற்றி தான் சொல்கிற மொழியை. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களுடைய சொந்த வாழ்க்கை என்ன பிரச்சனை, அவங்க ஏன் விவாகரத்துக்கு போனாங்க, அந்த பிரச்சனை எடுத்து நாங்கள் கன்வின்ஸ் பண்ணல. இன்னொருத்தர் வாழ்க்கை பிரச்சனை எடுத்து நாங்கள் கன்வின்ஸ் பண்ணி இது கட்டாயம் சேர்ந்து வாழணும்னு சொல்ல வந்தாங்க. இந்த பிரச்சனையும் இவங்களை பற்றி தான் பேசணும். ஓகே தான் sir, thank you sir.
So Nithya Menon, உங்களுக்கு கொஸ்டின். ஸோ நீங்க தமிழ்ல படங்கள் ரொம்ப சூசியா சூசியா பண்றதா கேள்விப்பட்டோம். அண்ட் இந்த படம் ஜென்ரலா ஜென்ரலா நீங்க சூசியா படங்கள் பண்றீங்க.
தமிழ்ல இல்ல, tamil
ஸோ டிரெக்டர் பாண்டியராஜ் கதை சொல்லும்போது உங்களை ரொம்ப அட்ராக்ட் பண்ண விஷயம் வந்து கதை ஃபர்ஸ்ட் இருக்கிற கதையா இல்ல vijay Sethupathi Pandiraj காம்பினேஷன், என்ன விஷயம்?
இல்ல, ஹண்ட்ரட் பர்சன்ட் கதை தான் எனக்கு ஃபர்ஸ்ட் முக்கியம். ஆனா
ஓகே, அண்ட் அதே மாதிரி நீங்க வந்து நேஷனல் வாங்கினதுக்கு அப்புறம் ஒவ்வொரு இயக்குநர்களும் கதை சொல்ல வரும்போது முதல் ஆரம்பிக்கிற விஷயம் என்ன, இந்த படம் பண்ணவங்க உங்களுக்கு கண்டிப்பா ஒரு அடுத்த நேஷனல் அவார்டு கன்ஃபார்ம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்களா, எப்படி ஆரம்பிக்கிறாங்க? ஏன்னா ஜென்ரலா ஒரு ஹீரோ கதை சொல்லும்போது உங்களுக்கு மேடம்
இல்ல, நான் கதை சொல்லும் போது அவங்க நேஷனல் அவார்டு வாங்கலைங்க, நான் சொல்லவே இல்லை.
ஸோ இந்த படத்துக்கும் நாங்க எதிர்பார்க்கலாம், நேஷனல் எதிர்பார்க்கலாமா?
முன்னாடி தான் அந்த அனௌன்ஸ்
ஏன்னா நீங்க செம்மையா பண்ணிருக்கீங்கன்னு சொன்னாங்க.
அது என் கையில இல்லையே.
சரி, ஒரு கொஸ்டின் vijay Sethupathi உங்களுக்கு. ஸோ ஜென்ரலா ஒவ்வொரு ஹீரோனும் பாலாஜி பாலாஜி ஆமா, நான் ரொம்ப நாள் கழிச்சு நான் வரேன்.
ரொம்ப நாள் கழிச்சு பாலா பாலாஜி தானே, பாலாஜி ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறாங்க இல்லை, ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்குறாங்க. ரொம்ப வருஷம் ஆச்சு பார்த்து, ரொம்ப வருஷம் இருக்கு.
ஆமா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கும் பாலாஜி.
Thank you. இப்போ நான் ராஜ் டிவில ஹெட்டா ஒர்க் பண்றேன்.
ஆ
நான் சன் மியூசிக்ல ஹெட்டா இருந்துட்டு இப்போ ராஜ் மியூசிக்ஸ்ல ஹெட்டா ஒர்க் பண்றேன்.
இல்லை பார்த்தே பல வருஷம் இருந்தா அதான் கேட்டேன், ஆச்சரியமா இருக்கு.
ரெண்டு வருஷம் லண்டன் போயிட்டு எடுக்கிறேன், அதனால thank you.
ஓ லண்டன்ல அப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, thank you.
okay.
So இந்த படத்துல வந்து நீங்க சேர்ந்து ஒர்க் பண்ணிருக்கீங்க. ஹீரோ நித்யா மேனன் ரெண்டு பேரும் காம்பினேஷன்ல வந்து ஒரு மறக்க முடியாத விஷயம் என்ன, ஒவ்வொரு ஹீரோனுக்கும் ஒரு அழகான கெமிஸ்ட்ரி இருக்கும். ஸோ இதுல சொல்லுங்க ஜென்ரலா என்ன விஷயம்? ஏன்னா ட்ரெய்லர் பார்க்கும்போது ரொம்ப கியூட்டா அழகா இருக்கு. கீழே கமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன் ட்ரெய்லர்ல பயங்கர பாசிட்டிவா இருக்கு. ரெண்டு பேர் காம்போ அவ்வளோ அழகான ஒரு ஃபீட்பேக் இருக்கு. எப்படி செட்ல?
இல்லை முதல்ல வந்து இது எழுதப்பட்டதான் சார். முதல்ல என்ன எழுதியிருக்காங்களோ அதுதான் உண்மை. ரெண்டாவது வந்து அது ஒரு பேப்பர்ல இருக்கிறத ஒரு ஆக்டர் எவ்வளவு தூரம் புரிஞ்சுக்கிறாங்களோ அதுக்கப்புறம் தான் அதுல வந்து சரி. டைரக்டர் சொன்ன மாதிரி, என் கூட இருக்க நிறைய பேர் நடிக்கும்போது சொன்ன மாதிரி இது பார்க்கறதுக்கும் சரி ரொம்ப நிஜமா இருக்கு. சண்டை போடுறதும் சரி, கொஞ்சிக்கும் போதும் சரி, இல்லை ஒருத்தர் ஒருத்தர் மிஸ் பண்ணிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அது அந்த பேப்பர்ல இருக்கிறத அது ஒரு ஃபீலை இந்த டைரக்டர் என்னவா நினைச்சு எழுதினாருங்க ஒரு ஆக்டர் புரிஞ்சுக்கும் போது அதுக்கு உயிர் வருதுன்னு நான் நம்புறேன். ஸோ அதை அதை ரொம்ப பண்ணக்கூடிய ஜெகஜால கில்லாடி வந்து நித்யா மேனன்.
ஸோ வாழ்த்துக்கள். ட்ரெய்லர் ரொம்ப ப்ராமிசிங்காக இருந்தது. வாழ்த்து.
ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்த்ததுல சந்தோஷம். லண்டன் மீட்டிங்னா கண்டிப்பாக.